ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டாப் போட்டியாளர்கள் யார் யார் அப்படிங்கிற லிஸ்ட்டு குறித்து இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே மூணு எவிக்ஷன் வந்துட்டு நடந்திருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு பேர் வந்துட்டு ஒயில் கார்டாக உள்ள என்ட்ரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போ ஒயில் கார்டு இப்போ தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க குறித்து நம்மளால் கணிக்கிறதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ இப்போ இருக்கிற பழைய போட்டியாளர்களில் யார் யார் டாப் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இவர் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி முத்துவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்க தோன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து சிறப்பாக இந்த பிக் பாஸ் வீட்டில் விளையாடிட்டு வராரு. ஸோ யூடியூப் மூலியமாக பிரபலமான இவர் பார்த்தீங்கன்னா சிறப்பாக யார் மனசையுமே காயப்படுத்தாமல் நல்லாவே அவருடைய கேமை விளையாடிட்டு வராரு. இவர் இந்த சீசனில் டைட்டில் வினராக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக முத்துவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியல் மூலியமாக பிரபலமான இவங்க இது வரைக்குமே மூணு வாரங்களில் ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா கேப்டனாக பதவியேற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக தர்ஷிகாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தீபக் இருக்கிறாரு. ஸோ தொகுப்பாளராக இருந்து அதுக்கப்புறமா திருமதி செல்வம், தமிழும் சரஸ்வதியும் இந்த மாதிரியான சீரியல்களில் நடித்து புகழ்பெற்ற Deepak Bigg Boss title win பண்ணுறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக Jacqueline. So Bigg Boss season எயிட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகளில் சிக்கி தன்னை ஆக்டிவாக வச்சிருக்கிற இவங்க டைட்டில் வினராக வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனவே இந்த நாலு பேர் போக இந்த லிஸ்ட்டில் வேறு யாருனா இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்க யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.